என் பேர் சக்திவேல், ஆர் சக்திவேல். இந்த ஸ்ரீதேவி ஜெயமுத்து மாரியம்மன் கோயிலோட அறங்காவலராக இருக்கேன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மேற்கு மாம்பலம் விஸ்வாம்பலத்தில் பிருந்தாவனம் தெருவில் இருக்குது. பிருந்தாவனம் தெரு குடிசை மாற்று பகுதிக்கு நடுவில் இருக்குது இந்த கோயில். இந்த கோயில் சிறப்பு என்னென்னா, இந்த கோயில் வந்து கிராம தேவதையாக இருக்காங்க. இவங்க குறைஞ்சது ஒரு 48 வருஷத்துக்கு மேலே இந்த கோயில் இருக்குது. 2 தடவை கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். இந்த அம்மன் கிட்ட என்ன ஒரு சிறப்புனா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து இந்த ஊரில் எல்லா ஊர்லேருந்து வந்து நிறைய பேர், மதுரை, திருச்சி எல்லாருமே வந்து இங்கே வந்து அந்த அம்மன் கிட்ட புடவை எல்லாமே சாத்திட்டு, அதே மாதிரி வளகாப்பெல்லாம் வந்து நிறைய இங்கே வந்து வாரத்தில் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி விசேஷ நாளில் வந்து இங்கே பண்ணிட்டு போவாங்க. அதே மாதிரி அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்ச பிறகு அந்த அம்மனுக்கு அதே மாதிரி வேண்டிக்கிறது எல்லாமே செய்வாங்க. அந்த மடியில் தேங்காய் கட்டி அவங்க இது பண்ணுறது. ஆடி திருவிழா வந்து ஒரு வாரம் நடக்கும். சிறப்பாக 10 நாளைக்கு மேலே தான் இங்கே திருவிழா நடந்திருக்கு. இப்போ ஒரு வாரத்துலேருந்து அந்த ஆடி திருவிழா நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வெளியே ஊரில் பல ஊர்லேருந்து இங்கே வருவாங்க. சிறப்பான திருவிழா நடக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இருக்கும், நிறைய பேர் இங்கே வந்து வேண்டிக்கிறாங்க. அதனால் எல்லாரும் வந்து இங்கே பயனடையணும் கேட்டுக்கிறேன்.
இந்த கோயில் நல்லா விசேஷமாக நடக்குது. இந்த கோயிலுக்கு திருவிழா நல்லா நடக்குது. நல்லா பிரம்மாண்டமாக நடக்குது. எல்லாம் நிறைய ஜனங்க வராங்க போகிறாங்க. நல்லா உற்சவம்லாம் நல்லா நடக்குது. எல்லாமே நல்லா நடக்குது.
எங்கேருந்து வரீங்க?
இது எங்கள் எதிரில் பிருந்தாவன சைடு தான்.
தெரு. நாங்கள் வந்து ரஷ்மாம்பலத்தில் அம்மன் கோயில் வச்சுருக்கோம். ஸ்டேஷன் ரோட்டில் ஒரு கோயில் இருக்குது. அது ஸ்ரீ கருமாரி அம்மன்.
எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப உடம்பு சரியாத போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஊருக்கு வந்தபோது என்னாச்சுன்னா, இந்த அம்மனை இங்கே எஸ்ஆர்எம்ல அட்மிட் பண்ணியிருக்கும் போது இந்த அம்மனை பார்த்தேன். அன்றைக்கி தான் லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், கால் வந்து உங்க எடுக்கிற நிலமையில இருக்குது அப்படின்னாங்க. இந்த அம்மனை பார்த்துட்டு வேண்டிட்டு போனேன். போயிட்டு அங்கே போய் ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு எல்லா டாக்டரும் பயமுத்துனாங்க, நீங்கள் வந்து சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் தான் போகணும் அங்கே. இந்த அம்மன் மேலே பாரத்தை போட்டு போனேன். அந்த அம்மன் என்னை காப்பாத்தினா, ஒன்றுமே இல்லை, நீங்கள் நல்லபடியாக ஆயிடுவார் அவரு அப்படின்னு, எல்லாமே நார்மலு. இந்த அம்மனை வேண்டிட்டு போனேன். போயிட்டு ஸ்கேன் சென்டரில் போனால் எடுத்தா ஒன்றுமே கிடையாது, நீங்கள் வந்து காலுக்குன்னு பார்த்தீங்க, எல்லாம் உடம்புல எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்ட்டாங்க. இங்கே வந்து சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாமே நார்மல்னு இருக்கேன், நீங்கள் எப்படி பயமுத்துனீங்க? நீங்கன்னா இல்லை, நீங்களே கையெழுத்து போட்டு நீங்கள் கூட்டின்னு போங்கன்னு சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு கூட்டின்னு வந்து ஒரே ஒரு வாரம் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணேன், சரியா போச்சு. இந்த அம்பாள் அவ்வளோ சக்தி உண்மையிலே. அந்த அம்மன் மேலே உண்மையிலே அந்த அம்மன் வந்து பயங்கரமான சக்தி உள்ள, நின்று வேண்டின்னு போனாலே போதும் அவகிட்ட நின்று இன்னி வரைக்கும் எனக்கு அவ தான் துணை. நாங்கள் வந்து இங்கே வந்து 6 வருஷம் ஆச்சு. பெங்களூர்ல இருந்தோம் ஃபர்ஸ்ட்டு, அங்கேருந்து இங்கே வந்தோம். எங்கள் பையன் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு இருந்தால அன்னிலேருந்து எனக்கு இவ தான் துணை. எங்கள் வீடு பின்னாடி தான் இருக்குது, இந்த ஹவுசிங் போர்ட் பின்னாடி அந்த பக்கத்தில் தான் இருக்குது. கரெக்டாக காத்தால அந்த மணி அடிக்கிறது, பூஜை பண்ணுறது எல்லாமே எனக்கு அங்கே கேட்கும். அதே சமயத்தில் நான் ஜன்னல் கிட்ட நின்றுன்னு அந்த ஊதுவத்தி காட்டுறதா இருந்தாலும் கற்பூரம் காட்டுறதா இருந்தாலும் இந்த பக்கமாக காட்டுவேன். இந்த அம்மா தான் எனக்கு துணை, அவ்வளோதான். இன்னி வரைக்கும் தனியாக தான் நான் இருக்கேன். எனக்கு ஃபுல்லாக அவள் தான் துணை.
வேற யாரும் கிடையாது. இருக்காங்க, இருந்தாலும் எனக்கு தெய்வ துணை அவர் தான். எல்லாரும் இருக்காங்க, எனக்கு இல்லைன்னு இல்லை.
எங்கேருந்துலாம் வராங்க?
எல்லா இடத்துலேருந்து வராங்க. இங்கே சுற்றி என்ன வருவாங்க எல்லாரும், எப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் நிறைய பேர் வந்து அம்மனை வேண்டின்னு போயிருக்காங்க. ரொம்ப பழங்காலத்து கோயில். ஆனால் அது மட்டும் இது வெஸ்ட் மாம்பலத்தில் இந்த ஸ்ட்ரீட் பிருந்தாவன் ஸ்ட்ரீட்.
எங்க இருக்கு இந்த கோயில்?
இது பிருந்தாவன் ஸ்ட்ரீட்டில் இருக்கு. வெஸ்ட் மாம்பலம் இது பிருந்தாவன் தெருவில் இருக்குது இந்த கோவில்.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டுக்கருப்பட்டி வண்ண சேலை கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டுக்கருப்பட்டி வண்ண சேலை கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா தார மொடங்கிட உருவனங்கிட அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கோர விழிகளில் இறங்க சிந்திட ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன்னூஞ்சல் அம்மா ஆடுக ஒன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
பாவடராயனும் பன்னிரு கையனும் ஆட்டு விட்டார் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
குண்டு கணபதி கோட்டை தளபதி கும்மி அடித்தால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாணி சரஸ்வதி வண்ண திருமகள் ஆட்டு விட்டார் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தாண்டேஸ்வரனும் அயனும் ஹரியும் காலங்கள் கிட்டால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த கண்ணியரும் சங்கீதம் சொல்லிட ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த முனிகளும் சன்னதி வாசலில் காவல் இருந்தால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன்னூஞ்சல் அம்மா ஆடுக ஒன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
ஏரிக்கரையில வாரி கொடுப்பவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஏதும் குறை இல்லை என்னோட மண்ணுல சொல்லுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி.